திருநாவுக்கரசு நாயனார் தேவாரம் பாடிய மூவரில் இரண்டாமவர். தம்முடைய அயராத உழவாரப் பணியால் உழவாரத் தொண்டர் எனப் போற்றப்படுபவர். இவர் கிபி 7ஆம் நூற்றாண்டில் தம்முடைய பாடல்கள் மூலம் தமிழ்நாட்டில் பக்தி இயக்கத்தை வளர்த்த சிவனடியாராவார். இவர் இறைவனை தலைவனாகவும் தம்மை அவர்தம் ஊழியனாகவும் கொண்டு தாசமார்க்கம் என்னும் வழியில் அன்பு செய்தவர். திருநாவுக்கரசு நாயனார் தம் மனம், மொழி, மெய் என்னும் மூன்றாலும் இறைவனுக்கு திருத்தொண்டு புரிந்தவர். இறைவனை இடைவிடாது மனத்தில் எண்ணிக்கொண்டிருந்தார். இது மனதால் செய்த தொண்டு. இறைவனை கெஞ்சு தமிழ்பாக்களால் பாடி இன்புற்றிருந்தார். இது மொழியால் செய்த தொண்டு. இவருடைய திருப்பெயரான திருநாவுக்கரசர் என்பதே இதற்குச் சான்று. திருக்கோயில்களின் சுவற்றில் வளரும் சிறுதாவரத்தை நீக்கி கல்லினை ஒதுக்கி புல்லினைச் செதுக்கி உழவாரத் தொண்டு செய்து வந்தார். இது மெய்யாகிய உடலால் செய்த தொண்டு. எனவே அவரை உழவாரப் படையாளி எனப் போற்றுவர். உழவாரம் என்பது புல், சிறு செடிகள் உள்ளிடவைகளை செதுக்கப் பயன்படும் கருவி. உழவாரப் பணியை தலையாயப் பணியாகக் கொண்டு அவர் செய்த காரணத்தினால் அவருடைய திருவுருவ ஓவியங்கள், படிமங்கள் ஆகியவற்றில் அவருடைய திருக்கரத்தில் உழவாரத்தை ஏந்தி இருப்பதைக் காணலாம். இவர் மருள் நீக்கியார், தருமசேனர், திருநாவுக்கரசு, அப்பர், வாகீசர், தாண்டகவேந்தர் மற்றும் ஆளுடைய அரசு என்ற பெயர்களில் எல்லாம் அறியப்படுகிறார்.
திருநாவுக்கரசு நாயனார் பல்லவ தேசத்தில் அமைந்துள்ள திருமுனைப்பாடி நாட்டில் திருவாமூரில் வேளாளர் குலத்தில் பிறந்தார். திருவாமூர் தற்போது கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி ஒன்றியத்தில் அமைந்துள்ளது. இவருடைய பெற்றோர் புகழனார், மாதினியார் ஆவர். இவருடைய தமக்கையார் பெயர் திலகவதியார். இவருடைய இயற்பெயர் மருள் நீக்கியார் என்பதாகும். திலகவதியாரும் மருள் நீக்கியாரும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினார்கள். திலகவதியார் வளர்ந்தும் அரசனிடம் சேனாதிபதியாக விளங்கிய கலிப்பகையார் என்பவர்க்கு மணம் பேசி நிச்சயத்தனர். இந்நிலையில் புகழனாரும் மாதினாரும் அடுத்தடுத்து மறைந்தனர். திலகவதியாருக்கும் மருள் நீக்கியாருக்கும் மீளாத்துயர் உண்டானது. அச்சமயத்தில் போருக்குச் சென்ற கலிப்பகையார் இறைபதம் எய்தினார். இதனை அறிந்த திலகவதியார் கணவனாக மனதில் நினைத்தவர் மறைந்ததால் தானும் உயிர் நீக்க எண்ணினார். அப்போது மருள் நீக்கியார், தாயும் தந்தையும் நம்மை விட்டு சென்றபின் நான் உன்னையே அவர்களாக எண்ணி வாழ்கிறேன். இப்போது நீயும் உலகை விட்டு செல்லத் துணிந்ததால் உனக்கு முன்பு நானே இவ்வுயிரை நீப்பேன் என்றார். அதனை கேட்டதும் திலகவதியார் தன்னுடைய மனமுடிவினை மாற்றிக்கொண்டார். நகைகளையும் பட்டாடைகளையும் தவிர்த்து உலகப் பற்றற்று எல்லோரிடத்தும் அன்பு கொண்டு மனைத்தவம் புரியும் பெண்மணியாக விளங்கினார். இவ்வுலகில் உடல், பொருள், செல்வம் எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர்ந்த மருள் நீக்கியார் அரசாலைகளை நிறுவி தண்ணீர் பந்தல், சாலைகள், நீர்நிலைகள் ஆகியவற்றை அமைத்து எல்லோரும் பயன்படும் வகையில் வாழ்ந்து வந்தார்.